குளுகுளு கொடைக்கானல் மலைப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் இயற்கையை ரசித்து வருகின்றனர். அதேபோல் வனப்பகுதியில் யானைகள், மான், கருமந்தி, புலி, சிறுத்தை, பன்றி, செந்நாய் போன்ற விலங்குகள் வாழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் பெருமாள் மலை சாலையோரத்தில் குட்டி மான் ஒன்று புதரில் வழிதெரியாமல் தவித்து மறைந்து நின்றது. சாலையில் தொடர்ச்சியாக வாகனங்கள் வந்து சென்ற நிலையில் மிகவும் மிரட்சியுடன் அந்த குட்டி மான் தவித்தது. இதனை பார்த்த பசுமாடு ஒன்று மான்குட்டி அருகே சென்று தன் குட்டியைப் போல் மான்குட்டியை அரவணைத்தது. பாசத்தால் தடவி கொடுத்தது. இந்த காட்சியை அப்பகுதியில் இருந்தவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த மான் சாலையை கடந்தால் வாகனத்தில் அடிபடக்கூடாது என்ற நோக்கில் பசு பாதுகாப்பாக நின்றது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. பின்னர் அந்த குட்டி மான் வனப்பகுதிக்குள் சென்றது.